அம்மா பசிக்குதுமா.
பசிக்குதா சாமி? டீ வாங்கி கொடுக்கட்டுமா?
ஆ சரிம்மா.
சரி. அண்ணே, பிள்ளைக்கு பசிக்குதுன்னு சொல்லுதுண்ணே, காசு 10 ரூபா இருந்தால் கொடுங்கண்ணா, எதாவது வாங்கி கொடுக்குறேன்.
டீ வேணால் வாங்கி தரட்டுமா?
ஆ சரிங்கண்ணா.
சரி வாங்க.
குடி குடி.
அம்மா நீயும் குடிமா.
நானும் குடிக்கட்டுமா சாமி? சரி.
ஏங்க தலை சுற்றுற மாதிரி இருக்குங்க.
காலையிலேருந்து சாப்பிடல, அதனால தான் அப்படி இருக்குது. வா சாப்பிட்டு போயிடலாம்.
இல்லைங்க, நான் விரதம், நான் சாப்பிடக்கூடாது.
நீ வா, ஜூஸாவது குடிச்சிட்டு போயிடலாம்.
இல்லைங்க, விரதம்னா சாப்பிடக்கூடாதுங்க. அப்போதாங்க நான் வேண்டுனது நடக்கும்.
அம்மா விரதம்னா என்னதுமா?
விரதம்னா சாப்பிடாம சாமிக்கிட்ட வேண்டிக்கிறது சாமி. அப்படி வேண்டிக்கிட்டா நம்ம நினச்சது நிறைவேறும். அதுக்கு பேர் தான் விரதம்.
நம்ம டெய்லியும் சாப்பிடாம பசியோட தானம்மா இருக்கோம். அப்போ ஏம்மா நம்ம வேண்டது சாமி கேட்க மாட்டேங்குது?